ஆ சொல்லுங்க தலைவரே.
தல வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் தலைவரே.
ஆ மகிழ்ச்சி. தல, அந்த வலையொலி நிர்வாகி
ஆமா,
சவுக்கு சங்கர் வீட்டில் போய் இது ஒரு அராஜகம்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு என்ன அங்க நடந்தது? அது போராட்டத்திற்கான வடிவமா, அது மக்களாட்சி முறைக்கு சரியானதா எப்படி?
சவுக்கு சங்கருடைய அதாவது சவுக்கு சங்கருடைய வீட்டில் நடந்த நிகழ்வு வந்து கண்டனத்திற்குரியது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரி. ம்
நடந்த நிகழ்வை வந்து யாருமே நியாயப்படுத்திட முடியாது, அது யார் செஞ்சிருந்தாலும்
ம் ஆமாம். ஆ
மிக மிக தவறானது.
ம்
வந்து அவங்க சவுக்கு சங்கருடைய தாயார்கிட்ட வந்து தவறான முறையில் நடந்துருக்காங்க.
இது
இது போன்ற நிகழ்வுகள் வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது.
யாருடைய தூண்டுதலின் பேரில் இது நடந்திருக்கும்?
இது பலவித பலவிதமான செய்திகள் வெளிவருகின்றன.
சரி
அதாவது தூய்மை பணியாளர்கள் குறித்து ஒரு தவறாக ஏதோ அவதூறாக பேசினதாகவும், அதனால வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் கோபம் அடைஞ்சு இந்த மாதிரியான செயலை செஞ்சதாகவும் ஒரு தகவல்.
சரி.
அடுத்து திரு
அவங்க தூய்மை பணியாளரே இல்லைன்னு குற்றச்சாட்டு எழுத.
அதுதான் அடுத்து அடுத்து திரு செல்வ பெருந்தகையுடைய தூண்டுதலில் நடந்ததாகவும் ஒரு அதாவது யூகம் சொல்றாங்க.
ம் ம்
இது போன்று சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவர் பல இடங்கள்லையும் பகையை வளர்த்து வச்சிருக்காரு.
ஆ ஆ
அதனால யார் செஞ்சாங்கன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லிட முடியாது.
இது காவல்துறைக்கு தெரியாம நடந்திருக்குமா?
இது காவல்துறைக்கு தெரியுமா இல்லை அதுக்குரிய நடவடிக்கை எடுத்தார்களா? அங்கே போறதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருடைய நடைமுறைகளை வந்து நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து ஊடகவியலாளருங்கிற மாதிரியான ஒரு போர்வையில நிறைய அவருமே அத்துமீறி பேசுறாரு.
ஆ ஆ ஆ பேசு பேசுறாரு பேசுறாரு தான்.
அவருடைய பேச்சு வந்து முழுமையா ஏதோ கருத்துரிமைக்கு ஆதரவா நம்ம அவரை வந்து ஆதரவு கொடுத்தோம்னா, இது போன்ற ஜனநாயக ரீதியா வந்து மாற்றா செய்யக்கூடியவங்களையும் நம்ம ஆதரிச்ச மாதிரி ஆயிடும்.
ஆமா ஆமா, உண்மை உண்மை. இல்ல இல்ல, ரொம்ப கடுமையா தான் விமர்சனம் பண்றாரு. காவ காவலர்களை கூட இழிவுபடுத்தி போட்டிருந்தாரு.
ஆமா, அவரை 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 பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாருக்கும் மேலானவருங்கிற மாதிரியான பேச்சு இருக்கு.
ம் பிறகு அந்த இந்த கள்ளக்குறிச்சி பள்ளியில கூட அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிராக தான் நின்னாரு.
ஆமா, அதாவது என்னைக்குமே சரியான தகவலை பேசும்போது ஒரு உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ஸ்ரீமதி விவகாரத்துல கூட அந்த பெண்ணை பெண்ணை வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு கொச்சைப்படுத்தின விவகாரத்தெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் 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 இல்லை, அதை கொச்சைப்படுத்தின விவகாரம் அது யாரும் இதை ஏற்கலை, எல்லாம் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க.
ம் ஆமாம்,
ஆனால் அந்த போராட்ட வடிவம் சரியானதா?
அப்படியாக இருந்தாலும் சவுக்கு சங்கர் எவ்வளவு மோசமான நபராக கூட இருந்துட்டு போட்டோம், அதுக்காக அவருடைய வீட்டில் போய் தாக்குதல் நடத்துறதுங்கிறது சட்டத்திற்கு புறம்பானதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஆமா. இல்ல, தாக்குதல்ங்கிறத விட இது தாக்குதல் நடத்தியிருந்தா கூட ஏற்கலாம் தல.
ஆமாம், மிக மிக கொடூரமான அணுகுமுறை.
ம மலத்தை அள்ளி வீசிட்டு வராங்கன்னா அது எப்படி தல?
ஆமாம், இல்லை இல்லை இது இதை தான் சொல்லிடுறேனே, இது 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 மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா தவறான முன்னுதாரணம் இனிமேல் இதே மாதிரியான எல்லாரையும் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ஆ அதே தான். இது வந்து அரசாங்கமே நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை நடவடிக்கை எடுக்கல அவங்க மேல.
நான் என்ன சொல்கிறேன், இது தூய்மை பணியாளர்கள் செஞ்சிருந்தாலுமே அவர்கள் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
ஆமா ஆமா, அந்த அந்த போர்வையில வந்திருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும், அவங்களே போயிருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும்.
அது அந்த நபர்கள் உண்மை உண்மையான தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு பேரில் வந்து அந்த போர்வையில் வந்தவங்களா யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத என்னுடைய.
ஆமா. ம் ம் அதான் வந்து நம்ம வேங்கை வயல் மாதிரில நடந்திருக்கு.
வேங்கை வயலோட மோசமா சொல்றேன் நான்.
ஆ அதான் சொ பாருங்க, இல்ல எந்த அளவுக்கு அதாவது அரசுக்கு எதிராக பேசுறவங்கள இந்த அளவுக்கு அடக்குமுறை செய்வதற்கான காரணம்.
வேங்கை வயல்ல உங்களுக்கு யாரு செஞ்சாங்கன்னு தெரியல, வேங்கை வயல்ல கூட உங்களுக்கு யாருன்னு தெரியல, சரிங்களா?
ஆ ஆ அது நடவடிக்கை தேடிக்கிட்டு இருக்கீங்க, சரி.
இது
இது கண்ணுக்கு எதிராக நடந்தது, காணொலி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
இதுல இது போன்ற செய்திகளை வந்து இது போன்ற நடைமுறைகளை நம்ம ஆதரிக்க முடியாது.
ஆ அதோட இப்ப இந்த அரசு வேடிக்கை பார்க்கறத பார்த்தா அரசு ஆதரவு மாதிரில தெரியுது.
அதை நான் தான் இப்போ ஒரே ஒரே ஒரு என்னன்னா, இந்த இந்த இடத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து யாரு நடவடிக்கை, அதாவது யாரு தவறா நடந்தனாலும் உடனே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய இது.
ம் ம் ஆமா
ஏன்னா இது வந்து அரசுக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்தக்கூடியது.
ஆமா, அது அவங்க அதை பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியல. அது இல்லாம வந்து இவங்க அதிகாரத்துல இருக்கிறதுனால இவங்களுக்கு எதிராக நிக்கிறவங்க மேல கடுமையான அடக்குமுறை ஏவுறாங்களோ.
ஆமா, இதான் இந்த மாதிரியான பேச்சு வந்து நாளைக்கு யாருக்கா இருந்தாலும் நடக்குமே.
ஆமா. ம்
கருத்து கருத்து உரிமையால் எதிர்கொள்ளணும் மாதிரி இப்ப சவுக்கு சங்கருடைய கருத்துக்களுக்கு வந்து நமக்கு மாற்று கருத்து இருக்கும்னா அந்த தூய்மை பணியாளருடைய சங்கத்துல இருந்து கோரிக்கை விடுக்கலாம்,
ஆ ம் ஆ ஆ
அவர் பேர்ல சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கலாம்.
ஆமா, கண்டனம் தெரிவிக்கலாம், இல்லாட்டி காவல் நிலையத்துல போய் முறையிட்டு இருக்கலாம், நீதிமன்றம் போயிருக்கலாம்.
ம்
அது இல்லாம வந்து ஒரு அதாவது அவங்க சாப்பிடுற இடத்துல கூட மலத்தை அள்ளி கொட்டி இருக்கிறாங்க.
அதாவது ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் குறித்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் வரும்போதெல்லாம் அவர் மீதான இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வன்மத்தை மற்றவங்க அரசு ரீதியாகவோ காவல்துறையோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம முழுமையாக ஆதரவு பண்ணிட முடியாது.
ம் ஆ
என்ன காரணம்னா,
ஆமா, பண்ண முடியாது. இது வந்து அரசு அரசு இந்த வேடிக்கையை பார்த்தா அரசுக்கு எதிராக பேசுறவங்க இனிமேல் இந்த இது மாதிரி தாக்குதலுக்கு உள்ளாவாங்கன்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்குதோ அரசாங்கம்.
ஆமா, ஒரு ஒரு குறிப்பிட்ட செய்தியை சொல்லிடுறேன்.
ம் ம்
எந்த அரசாங்கமா இருந்தாலும் எந்த விதமான அதிகார வர்க்கமா இருந்தாலும் விமர்சனத்திற்குட்பட்டவர்கள் அதை வந்து கருத்து ரீதியாக எதிர்கொள்றதுக்கு அவங்களுக்கும் உரிமை உண்டு.
ம் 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 ம்
இப்ப தூய்மை பணியாளர் குறித்து savukku shankar வந்து ஏதாவது தவறான கருத்து சொல்லியிருந்தா தூய்மை பணியாளர்கள் சங்கத்தினுடைய அந்த அவங்க நிர்வாகிகள் ஏதாவது வழக்கு தொடுத்துருக்கலாம், savukku shankar மீது தனிப்பட்ட அவதூறு வழக்கு கூட போட்டிருக்கலாம்,
ஆ ம் ம் ஆமா, காவல் நிலையத்துல நீங்க இசைவு கேட்டு போராட்டமே பண்ணிருக்கலாம்.
புகார் கொடுத்துருக்கலாம், பண்ணிருக்கலாம், என்ன வேணா செய்யலாம்.
ஆ நீங்க ம்
அதெல்லாம் வந்து செய்யாம இந்த மாதிரியான போய் அவருடைய வீட்டுல தனிப்பட்ட முறையில் அவங்க தாயார்கிட்ட தவறா நடக்கிறது, வீட்டுல வந்து மலத்தை கொட்டுறது, கழிவு நீரை கொட்டுறதுங்கிறது வந்து
தல, இது இது உத்தரப்பிரதேசத்துல கூட நடக்கல தல.
நான் தான் சொல்றேன். அதாவது இது இந்த நடைமுறையை வந்து முதல்ல வந்து ஒரு மோசமான முன்னுதாரணம் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய பயம்.
ஆமா, இல்ல இவங்க புதிய புதிய போராட்ட வடிவத்தை உருவாக்குதோ,
உருவாக்கிடக்கூடாது. அதாவது எவ்வளவு மோசமான இடத்தையும் கூட நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கருத்துக்களுக்கு கருத்துக்கள் தான் எதிர் இதாக சொல்றோம்.
ம் ஆ ம்
அந்த இப்போ உங்களுக்கு சில கருத்துக்கள் உடன்பாடு இருக்கலாம், எனக்கு சில கருத்துக்கள் உடன்பாடு இருக்கலாம்.
ம்
ஆனால் அது ஒரே நே நம்ம நட்பு ரீதியான அந்த இதை வந்து எந்த விதமான அந்த உறவு முறையை யாரும் கெடுத்துட முடியாது.
ம் ம் இல்ல இன்னைக்கு மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு உங்கள்ட்ட அதிகாரம் இருக்குதுங்கிறதுக்காக உங்களுக்கு எதிரானவர்களை என்ன வேணாலும் செய்யறீங்க, இந்த அதிகாரம் வந்து உங்கள்கிட்டே இருக்கணும்னு நினைக்காதீங்க.
அந் அந்த மாதிரியான ஒரு
அதிகாரம் மாறும்போது இதே உங்களுக்கு எதிர்வினையா வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க.
இது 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 நீங்க சொல்றது நூறு சதவீதம் உண்மை. இன்னொன்னு, நான் சவுக்கு சங்கருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை என்ன தெரியுங்களா?
ம் ம் ம்
ஒரு வந்து முழுமையான தகவல்களை பெறாம, முழுமையான கருத்துக்களை பெறாம வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு அவர் பேசக்கூடாது.
ஆ, அது கண்டிக்கத்தக்கதுதான்.
என்னன்னா, இப்போ எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து எடுத்த எடுப்புலயே இப்போ உங்களுக்கு படித்தவர்கள் படிக்காதவர்கள்னு ரெண்டு விதமானது எதிர்வினை ஆற்றுவாங்க.
ம் ஆமா ஆமா. ஆ
படித்தவங்க வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து கருத்துரிமையின் அடிப்படையில் பேசும், படிக்காதவங்க உங்களை அடிச்சுட்டு தான் பேசுவாங்க.
ம் ஆமா. ஆ உண்மை.
அதனால நான் என்ன சொல்றேன், இவர் வந்து நமக்கு எல்லாமே நமக்கு சாதகமாக தான் இருக்கணும்னு சவுக்கு சங்கர் நினைச்சிடக்கூடாது.
ஆமா ஆமா. இல்ல தவறான கருத்தெல்லாம் பதிவு ப செய்யறாரு தான்.
ம் அவர் அவருடைய பேச்சையும் வந்து இனிமேல் வந்து சரியான முறையில் நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு உண்மையான தகவல் கிடைச்சா பேசணும்.
ஆமா ஆமா. அது
இன்னொன்று, தூய்மை பணியாளர்களோ உங்களுக்கு அடிமட்ட பணியாளர்களோ அவங்க படக்கூடிய சிரமங்கள் இவருக்கு தெரியாது.
ஆமா ஆமா. ஆ
ப பணத்தை வாங்கிட்டு வந்து அவங்க வந்து எல்லாருமே வந்து ஏமாத்துறாங்கிற மாதிரியான பேச்சு நானும் அந்த காணொலியை பார்த்தேன்.
ஆமா ஆமா. ஆ
அவருடைய பேச்சு வந்து உண்மையாகவே வந்து தூய்மை பணியாளர்களை வந்து ஒரு துன்புறுத்துற மாதிரியான ஒரு பேச்சாக தான் இருக்கு.
ஆமா, அதை இழிவுபடுத்துற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் வந்து அது கண்டித்த அது கண்டிக்கத்தக்கது.
ம் பட் அது அது இல்லை, அது அதுக்கான எதிர்வினை இது இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
ஆ சிறப்பு சிறப்பு. சரி, இப்ப வந்து இவங்க அதிகாரம் இருக்குன்னு செய்யறாங்களா, நாளைக்கு அதிகாரத்தை விட்டு வந்துட்டாங்கன்னா
ஆமாம், யாருக்கா இருந்தாலும் நடக்கும்.
இல்ல, இந்த பொன்முடி பொன்முடி மீது சேறு தான் வீசினாங்க, சேறு தான் வீசினாங்க.
ம் சேற்றவாரி அது அது அதுவுமே கண்டனத்துக்குரியது இல்லை.
அதுக்கு வந்து அதிரடியா நடவடிக்கை எடுத்து ம்
அது அதுவுமே இப்போ பொன் பொன்முடி மீது வந்து சேறு வீசுறது தவறு.
ஆ ம்
ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மீதே நம்ம சேத்த வாரி போடுற மாதிரி.
ஆமா. இல்ல நான் சொல்றேன், இல்ல ஒரு சேர வீசினதுக்கே நீங்க அதிரடியா நடவடிக்கை எடுத்து கைது செஞ்சிருக்கீங்க.
ம் என்னை பொறுத்தவரை நான் ஒரே ஒரு இதில் வந்து நான் ரொம்ப நிலையா இருக்கேன்.
ம் ம்
என்னன்னா, இந்த நிகழ்வில் யார் தொடர்பு இருந்தாலும், அவர் தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
இன்னொன்று, அதற்கு பின்னணியில் உள்ள நபர்களையும் கண்டறிந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து.
ம்
சவுக்கு சங்கர் ஒருவருக்கு நடைபெற்ற நிகழ்வு அல்ல.
ம் ம்
சாதாரணமாக இன்றைக்கு நம்ம நம்மை போன்ற ஊடகத்தில் பேசிக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் விடுக்கப்பட்டிருக்கிற சவாலாக நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. அச்சுறுத்தல் தான், அச்சுறுத்தல் தான்.
மிகப்பெரிய அச்சுறுத்தலாக நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அதை வந்து நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே இதை முளையிலேயே கிள்ளி வைக்கணுங்கிற மாதிரி இதா.
ம் இப்ப இவங்க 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 வந்து இந்த இதெல்லாம் வந்து இவங்க வழியமைச்சு கொடுக்குறாங்களோ என்னமோ நமக்கு தோணுது.
ஆமாம்
இப்ப இவங்க புதுசு புதுசா செய்யறாங்கல்ல, இத நாளைக்கு இவங்க எதிர்கட்சியா வரும்போது இதே இதே அவங்களுக்கு நடக்கும்போது என்ன செய்வாங்க?
ஆமாம், இவங்களுக்கும் நடக்கும். நான் தான் சொல்றேன், ஒரே வரியில சொல்றேன், யாருக்கு வேணா நடக்குன்ட்டேனே.
ம் ம் இப்ப வந்து இதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது காவல்துறை. காவல்துறை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. ஏன்னா ம்
இப்போ இப்பவும் சொல்றேன், காவல்துறை உடனடியாக நடந்த நிகழ்வுக்கு உடனடியாக வந்து அவன் நடவடிக்கை எடுக்கணுங்கிறத என்னுடைய கோரிக்கை.
இல்ல தல, காவல்துறை நம்ம இதுல குறைய சொல்ல முடியாது. ஏன்னா இயக்குறது வந்து அரசாங்கம் தான் இயக்குது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் இது செய்யும்.
ஒரு உண்மை உண்மை
அதை நம்ம குறை சொல்ல முடியாது.
இல்லை. நான் நம்முடைய நம்முடைய நிகழ்ச்சி இல்லை, நான் அதுதான் நம்முடைய நிகழ்ச்சியின் மூலம் நான் வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த இந்த நிகழ்வு முதலும் கடைசியுமாக சவுக்கு சங்கருடைய இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்வை இதற்கு பிறகு இது போன்ற நிகழ்வுகளை யாரும் செய்ய முடியாத வண்ணம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆனா அரசாங்கம் வேடிக்கை பார்க்குதுங்கிறது அங்க நம்மளோட குற்றச்சாட்டு. ம் ஆ ம் ம்
இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தை கூட பாய்ச்சலாம்.
ஆ இல்ல இது இது வந்து குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க காவலர்கள் மீது குறைய சொல்ல முடியாது, அரசு தான் இதுல முழு குற்றவாளிங்கிறான்.
ஆமாம். இல்லை இல்லை அரசு அரசு முழு குற்றவாளி, அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நான் என்ன சொல்றேன்னா, இது வரைக்கும் வந்து நீங்கள் பாரா முகாமா இருந்துட்டா கூட அரசு உடனடியாக நான் இப்போ சவுக்கு சங்கருங்கிற தனிப்பட்ட நபர் மேலே உங்களுக்கு கோபம் இருக்கலாம்.
ம் ஆ ம் அதுக்கு நீங்க அதான் அவ அதுக்கு நீங்க சிறைப்படுத்துங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
ஆனால் அதே நேரத்தில் இங்கே இந்த நடந்த ஆமாம், அதுக்கு அதுக்கான நடவடிக்கை எடுக்க அவ்வளோதான்.
ஆ அப்படி இல்ல, இப்ப ஒரு அவ அவர் மேல நீங்க அவர் வீட்டுல மலர்லி போட்டதுனால வேடிக்கை பாக்குறீங்க.
ம்
ஒரு அமைச்சர் வீட்டுல போட்டிருந்தா நேரம் இயங்குமா அரசு எப்படி?
இல்லை, உங்களுக்கு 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 அடுத்து அந்த மாதிரி நட மக்கள் வந்து இதே மாதிரியான வேலையை எல்லா அமைச்சர்கள் வீட்லையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா,
ம் ம் ஆ இல்ல இது இது வந்து அப்ப இது இதுக்கு அடித்தளம் அமைச்சது வந்து அரசு தானே, தடுக்காம.
இல்லை இப்போ சில சில அமைச்சர்களே வந்து திமிர்த்தனமாக பேசுகிறாங்க, சில சிலரை பற்றி தவறாக மக்களை பற்றி பேசிடுறாங்க.
ஆமா. ஆ
இப்போ அவங்களாம் இது மாதிரி கோபம் அடைஞ்சு இது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா,
இப் இல்ல சேரதான் வீசுனாங்க. இப்ப நீங்க வழி அமைச்சு கொடுத்தது வந்து அடுத்த முறை மழை தள்ளி வீசுவாங்க, என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், அது அதுக்கு அதுக்கான வழியை விட்டுறாம நான் என்ன சொல்கிறேன், எப்படி ஒரு ஒரு தவறான வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது என்கவுண்டர் அளவுக்குலாம் போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த சம்பவத்தில் உள்ளவங்களை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ஆ கடுமையான நடவடிக்கை எடுத்தாதான் வருங்காலத்துல இது நடக்காம தடுக்க முடியும். இல்லாட்டி உங்களுக்கு உங்க நீங்க இன்னைக்கு வேடிக்கை பாக்குறீங்கன்னா அது உங்களுக்கு எதிரொலிக்கும்.
யாருக்கா இருந்தாலும் இதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு உடனடியாக இப்போ சவுக்கு சங்கரும் தன்னுடைய இது அவருடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், அவருடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எளிய மனிதர்கள் மீது அவர் வந்து வன்மம் கக்கும் பேச்சை நிறுத்திக்கணும்.
ஆமா, ஆ முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும்.
ஆமாம்
அதோட வந்து இது அரசாங்கம் இதெல்லாம் வேடிக்கை பார்க்க பார்த்தா இப்ப வந்து முன்னாடி இந்த சீமான் வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்லி ஒரு சோரோட்டி அடிச்சாங்க.
ஆமாம்.
அது வந்து ஏற்கக்கூடியதா?
நான் என்ன சொல்றேன், தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து அவர்கள் செய்ததெல்லாம் வந்து நம்ம பொது வெளியில் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, சரிங்களா?
இல்ல, அது இல்ல, அதை வந்து இந்த அரசாங்கம் கண்டிக்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு.
நான் என்ன சொல்றேன், அரசு தனிப்பட்ட வந்து அது கட்சி ரீதியாக உள்ள பிரச்சனைகளை வந்து அரசு ரீதியாக பார்க்கக்கூடாதுங்கிறத என்னுடைய கருத்து.
இல்ல, அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கோம்ல, ஒட்டுனவங்க மேல
எடுக்கணும் எடுக்கணும் யாரா இருந்தாலும் எடுக்கணும் தான். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தனி தனி மனிதன் தனி மனிதன் மீது எதை எந்த தாக்குதல் நடந்தாலும் அவர் மீதான ஏதாவது தவறான நடவடிக்கை இருந்தாலும் அதையெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசுக்கு தான் இருக்கு.
எடுக்கவே இல்லை. இல்ல எடுக்கவே இல்லை. இப்ப இதே இப்ப சீமான ஒட்டுனாங்கல்ல, இதே திமுகல உள்ள திமுக தலைவர்களையோ திமுக இது அமைச்சர்களையோ அது மாதிரி போட்டு ஒட்டுனா நேரம் கைது பண்ணிருப்பாங்களா, பண்ணிருக்க மாட்டாங்களா?
ஆமாம், உண்மையாக கைது பண்ணியிருப்பாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரியானதான் மற்றவங்களையும் நினைக்கணும்னு தான் நான் சொல்றேன்.
இப்ப நீங்க நீங்க ஆட்சியில இருக்கிறதுனால நீங்க எல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க. நாளைக்கு எதிர்கட்சியானா அதே வேலையை அவங்க செஞ்சாங்கன்னா என்ன செய்வீங்க?
ஆமாம், அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நான் சொல்றேன்.
அப்ப நீங்க இத செஞ்ச தவற உணர்ந்து நீங்க உடனடியா நடவடிக்கை எடுக்கணுங்கிறது உங்களோட கோரிக்கை.
கோரிக்கை. ஆமாம்,
சிறப்பு. உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.